Retro Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, இன்னைக்கு என்ன தலைப்பு கொண்டு வந்திருக்கோம்னா, மேச ராசி முதல் மீன ராசி வரை பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் எந்தெந்த கிரகங்கள் ஒரு மிகப்பெரிய கடன் சுமைகளையோ அது அல்லது உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை கொடுக்கின்றன, மேலும் எந்த கிரகங்கள் உங்களை ஊக்கப்படுத்துகிறது என்பதை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கடுத்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, உங்களுடைய ராசிக்கான வழிபாடு. இந்த வழிபாடு செஞ்சால் உங்களுடைய வாழ்க்கையில கட்டாயமாக நீங்க எதிர்பார்க்கிற ஒரு மாற்றத்தை உங்களால் பெற முடியும் என்பதை பற்றியும் இந்த தலைப்பில் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ள விஷயம் இருக்கும். ஏன்னா உங்களுடைய பொதுவான குணாதிசயங்கள், உங்களுடைய செயல்பாடுகளை நீங்கள் எப்படிலாம் இயங்குவீங்க, நீங்கள் என்னென்ன விஷயத்தை கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் மிக தெளிவாக உங்களுடைய வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயங்களை மிக துல்லியமாக நான் கணக்கிட்டு, அதாவது கிரகங்கள் பொதுவான அடிப்படையில் நான் வந்து உங்களுக்கு கருத்துக்கள் சொல்கிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷப ராசி நேயர்களுக்கு வாழ்க்கையில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் எவ்வாறு ஏற்பட போகிறது, உங்களுடைய கடன் சுமையிலிருந்து நீங்கள் மீள்வதற்கான வாய்ப்புகள் எவ்வாறு உள்ளது, என்ன வழிபாடு செஞ்சால் உங்களுடைய கடனை அடைக்க முடியும், அதே போல் உங்களை ஊக்கப்படுத்துகின்ற கிரகம் எது, உங்களை ஊக்கப்படுத்தி ஒரு செயல்படுத்தக்கூடிய கிரகம் எது, உங்களை கடன் சுமையில் மாட்டக்கூடிய கிரகம் எது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறோம்னா, ஒரே ஒரு விஷயந்தான் ரிஷபராசிக்கு சொல்ல வேண்டிய ஒரு மிகப்பெரிய முக்கியமான விஷயம் என்னென்னா, உங்களுடைய மனநிலை என்பது மிகப்பெரிய முக்கியமான பொக்கிஷம். ஏன் அந்த மனநிலை மிகப்பெரிய ஒரு முக்கியமான பொக்கிஷம் அப்படின்னு சொல்கிறோம்னா, உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிர பகவான். ஆனால் அவங்க ராசியில உச்சம் பெறுகிற கிரகம் யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான். அப்போ சந்திரன் அப்படின்னாலே என்ன சா என்ன விஷயத்தை குறிக்கும் அப்படின்னா, மனநிலை சார்ந்த விஷயம், மனம், தன்னுடைய சிந்தனை, தன்னுடைய செயல்பாடு அப்படிங்கிற விஷயத்தை குறிக்கக்கூடிய கிரகம் தான் சந்திர பகவான். அப்போ நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்திலுமே எந்த ஒரு சூழ்நிலையுமே உங்களுக்காக உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் பயணிச்சிருந்தீங்க அப்படின்னா கட்டாயமாக சிரித்த முகத்துடன் வாழ்ந்திருப்பீங்க. இது ரெக்கார்டாகவே வச்சுக்கலாம். உண்மையிலேயே ரிஷபராசிக்காரங்க உங்களுக்காக மட்டும், உங்களுடைய குடும்பத்துக்காக மட்டும் நீங்கள் உண்மையாக வாழ்ந்திருந்தீங்க அப்படின்னா நீங்கள் சிரித்த முகத்துடன் வாழ்வீங்கிறது நிதர்சனமான உண்மை. அதை தாண்டி உங்களுடைய மனமானது உங்களுடைய உறவுக்காக, உங்களுடைய நட்புக்காக அல்லது உங்களுடன் பழகும் நபர்களுக்காக ஒரு சின்னதாக உதவி செய்யலாமே, அவங்க கஷ்டப்படுறாங்களே, கொஞ்சம் விட்டு கொடுக்கலாமே அப்படின்னு நினச்சி நீங்கள் உள்ளே போகும்போது ஏற்படுது பாருங்க ஒரு சர்க்கிள். அந்த அதை என்ன சொல்லணும்னா, நம்ம முன்னாடி இந்த சின்ன பிள்ளைகள விளாடுவோம் பார்த்தீங்களா, பரம பதம்னு சொல்லி அந்த பாம்பு ஆட்டம் விளாடுவோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் நல்ல உயரத்துக்கு போய்கிட்டே இருக்க நீங்கள் சட்டார்னு ஒரு கொத்து, நீங்கள் ஏற்றி விட்ட நபரே உங்களை ஒரு கொத்து கொத்து இறக்கி விட்டுருவாங்க. சர்ருன்னு இறக்கி விட்டு எங்கே வந்து நிற்பீங்க? ரிவர்ஸ், மறுபடியும் நீ முதர்ந்து போ அப்படிங்கிற இயக்கத்தில் உங்களை இறக்கி விட்டுருவாங்க. இதுதான் நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஒரு பிரச்சனைக்கான விஷயம் அப்படிங்கிறத நம்ம வந்து எடுத்துக்கிறோம். ஸோ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அந்தஸ்து, உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அந்தஸ்துக்காக நீங்கள் வாழ்ந்ததை விட மற்றவர்களுடைய அன்புக்காக நீங்கள் வாழ்ந்தது தான் அதிகம். அந்தஸ்தெல்லாம் பார்க்க மாட்டீங்க. என்னைய பொறுத்தளவு என்கிட்ட அன்பு காட்டுறியா, நீ என்ன சொன்னாலும் நான் செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இயல்பாகவே இந்த குணாதிசயம் உங்களுக்கு இருக்கும். எளிதில் எளிதாக வந்து உணர்ச்சிப்பட்டுருவீங்க. ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, ஐயோ இப்படியாச்சே, ஐயோ இப்படி ஆயிடுச்சே அப்படிங்கிற உணர்ச்சிப்படுறத வந்து என்ன பண்ணுவாங்கன்னா உங்க கூட இருக்கவங்க அப்படியே புரிஞ்சுக்கிடுவாங்க. சரி, இவனை உணர்ச்சிப்பட வச்சா இவன் கொஞ்சம் தடுமாறுவாங்க, இவங்க கொஞ்சம் சருகல் ஆவாங்க அப்படிங்கிறத ரியலாக புரிஞ்சுக்கிட்டு அதை பயன்படுத்திக்கிறாங்க. ஸோ முடிஞ்சளவு உணர்ச்சிப்படாமல் மனநிலையை ஒருநிலைப்படுத்தினீங்கன்னா நீங்கள் உறுதியாக சிறப்படைய முடியும் என்பது உண்மை. அதே போல் நண்பர்களாக இருந்தாலும் சரி, உறவினர்களாக இருந்தாலும் சரி, எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அப்படியே என்ன பண்ணுவாங்கன்னா உங்களுடைய will power என்னங்கிறத அப்படியே அப்சர்வ் பண்ணி அதை வாங்கிக்கிட்டு உங்களை லாக் பண்ணுறக்கூடிய குணாதிசயம் அவங்களுக்கு இயல்பாகவே இருக்கும். அதே போல் பிறந்த ஊரை விட்டு வெளியூரில் போய் நீங்கள் இருக்கும்போது தான் ஒரு நல்ல பொசிஷனுக்கு வருவீங்க. வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு இந்த சார்ந்த பகுதியில் தான் நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்கள் அதிகமாக பயணிப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஸோ அப்படி பிறந்த ஊரில் இருக்கீங்க அப்படின்னா அங்கே ஒரு சில காரணத்துக்காண்டி நீங்கள் உங்களை அட்ஜஸ்ட் பண்ணி தான் வாழ்ந்துக்கிருப்பீங்க அப்படிங்கிறத நம்ம வந்து உறுதியாக சொல்ல முடியும். அதேபோல் உங்களுடைய வேலையில் நீங்கள் நேர்மையாக இருக்கணும் அப்படிங்கிறத எண்ணத்தில் இருப்பீங்க. உங்களுக்கு என்ன வேலை கொடுத்தாலும் சரி, அதாவது ஒரு கம்பெனியில் நம்ம ரிஷபராசி அன்பர்கள் வேலை பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன வேலை கொடுத்தாலும் தட்டாமல் வேலை பார்க்குற குணாதிசயம் உங்களுக்கு இருக்கும். அசால்ட்டாக வேலை பார்ப்பீங்க. அது என்ன சொல்கிறோன்னா, ஒரு ஐம்பது கிலோ வெயிட்டை தூக்க வேண்டிய உங்கள்கிட்ட நூறு கிலோ பொதி மூட்டை மாதிரி தூக்கி வச்சா கூட பரவாயில்ல, நம்ம கம்பெனிக்காண்டி தானே செய்கிறோம், நம்ம நட்புக்காண்டி தானே செய்கிறோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் அதை ஏற்றுக்கிட்டு நீங்கள் செய்வீங்க பார்த்தீங்களா, ஒரு ஆற்றல். அந்த ஆற்றல், அந்த தன்மை எல்லாமே உங்களுக்கு மட்டுமே பொருந்தும். ஆனால் அந்த தன்மைகளை வாங்கிக்கிட்டு உங்களுக்கு கொடுப்பாங்க பாருங்க ஒரு தன்மானங்கிற ஒரு விஷயம், அது வந்து உங்களை ரொம்ப லாக் பண்ணும். ஏன்னா உண்மையாக உழைச்ச உங்களுக்குரிய மரியாதை கொடுக்காம சாதாரணமாக அப்படி அசால்ட்டாக போகிற நபர்களுக்கு ஒரு பதவியோ அல்லது ஒரு பொருளாதாரத்தில் விஷயத்திலே உயர்த்தி கொடுக்கும்போது உங்கள் மனசு அப்போ தான் ரொம்ப ரொம்ப ஒரு மன அழுத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய செயல்பாடாக இருக்கும் என்பது உண்மை. ஸோ இதில் வந்து நம்மளுடைய ரிஷபராசி பெண்களுடைய குணாதிசயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வீடை ரொம்ப க்ளீனாக சுத்தமாக வச்சுருப்பாங்க. அவங்கள பொறுத்தளவு சுத்தம்ங்கிறது அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. இது வந்து நம்ம ரிஷபராசி ஆண்கள் தங்களுடைய அலுவலகம், அதே போல் தங்களுடைய வீடு வந்து சுத்தமாக இருக்குன்னு நினைப்பாங்க. ஆனால் ரிஷபராசி பெண்கள் தன்னுடைய இருக்கிற இடம் ரொம்ப நீட்டாக இருக்கணும், தானும் சுத்தமாக இருக்கணும், தன்னுடன் இருக்கிற பகுதிகளும் ரொம்ப சுத்தமாக இருக்கணும் அப்படிங்கிற இயற்கையான குணாதிசயம் அவங்களுக்கு இருக்கும். சமையல் அறையில சூப்பராக வச்சுருப்பாங்க. ரிஷபராசி பெண்களுடைய வீட்டில் போய் பார்த்தீங்கன்னா சமையல் அறை அப்படியே கண்ணாடி பளிங்கு போல் இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு பர்ஃபெக்டாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. குழந்தைகள் மீது ரொம்ப ரொம்ப ஒரு பாசம், குழந்தைன்னா எனக்கு உயிர் அப்படிங்கிற ஆற்றல் அவங்களுக்கு எப்பவுமே உண்டு. ஸோ நம்மளுடைய ரிஷபராசி பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா இசை, நடனம், நாட்டியம் இந்த விஷயங்களில் வந்து கொஞ்சம் அதிகமாக ஆர்வம் காட்டுவாங்க. எங்கே இருந்தாலும் ஏதாவது ஹெட்ஃபோனை மாட்டிக்கிட்டு அப்படியே பாட்டு கேட்டுட்டு ஓ அப்படியே ஒரு மியூசிக்கை எதிர்பார்த்து தன்னுடைய வேலைகளை செஞ்சுக்கிட்டே இருக்கிற செயல்பாடு இவங்களுக்கு இருக்கும். தாய் வீட்டின் மீது மிகப்பெரிய அக்கறை வச்சுருப்பாங்க. என்னுடைய அம்மா எனக்கு உயிர், நான் கல்யாணம் முடிச்சு வந்தாலும் நான் எங்கள் அம்மா வீட்டை விட்டு கொடுக்க மாட்டேன், நான் எங்கள் அம்மா கூட தான் இருப்பேன், நீங்கள் வந்து எங்கள் அம்மா வீட்டோட வந்து இருந்துக்கலாமா, எங்கள் அம்மா வீட்டு பக்கத்தில் இருந்துக்கலாமா அப்படிங்கிற வார்த்தை நம்மளுடைய ரிஷபராசி பெண்களுக்கு கொஞ்சம் அதிகமாக வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத பார்க்கும். ஸோ நம்ம ரிஷபராசிக்காரங்க மேக்சிமம் அரசாங்க பணியில் வேலை பார்ப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதே போல் சுரங்கம், இந்த தோண்டுதல் அப்படிங்கிற விஷயங்களில் வேலை பார்க்கறதுக்கான வாய்ப்பு உண்டு. இலக்கியம், அதே போல் கணக்கு, கம்யூனி, அதாவது என்ன சொன்னால் மேக்ஸு, இந்த சம்மந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்ப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கலைத்துறையில் நம்ம ரிஷபராசிக்காரங்க நல்ல ஒரு சிறப்பான நிலைக்கு வருவாங்க. மீடியா ஃபீல்டுக்குள்ளே போகணும்னு நினச்சா ரிஷபராசிக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்கலாம். அந்த அளவுக்கு மீடியா ஃபீல்டு வந்து நம்ம ரிஷபராசி நேயர்களுக்கு சிறப்பாக இருக்கும். சரி, ஓகே, இவ்வளோ விஷயங்கள் சொல்லிட்டீங்க. நம்ம ரிஷபராசி நேயர்களுக்கு தாக்கத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் எது? கடன் சுமைகளை அதிகமாக கொடுக்கக்கூடிய கிரகம் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியின் அதிபதி சுக்கிர பகவானே. உங்களுடைய ராசியின் அதிபதி சுக்கிர பகவானும் குரு பகவான் மட்டுமே உங்களுக்கு கடன் சுமைகளை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்போ ரிஷபராசிக்காரங்க மேக்சிமம் கடன் வாங்குவதாக இருந்தால் தங்களுடைய பேரில் கடன் வாங்கக்கூடாது. ஏன்னா உங்கள் பேரில் நீங்கள் கடன் வாங்கிட்டீங்கன்னா அந்த கடனை அடைக்க வாழ்நாள் முழுவதும் போராடிக்கிட்டே இருக்கணும். அதை அடைப்பீங்க, இன்னொரு கடன் வாங்கிடுவீங்க. ஸோ அப்போ என்ன பண்ணணும்னா முடிஞ்ச அளவு உங்கள் பேரில் வாங்காமல் உங்களுடன் இருக்கின்ற சகோதர சகோதரிகள் அல்லது உங்களுடைய மனைவி அல்லது உங்களுடைய கணவன் இவங்களுடைய பேரில் நீங்கள் கடன் வாங்கினீங்கன்னா எளிதாக நீங்கள் கடன் அடைச்சிடலாம். ஆனால் அவங்களுடைய கடனுக்காக நீங்கள் போய் கடன் வாங்கி சுமையை சுமந்துட்டீங்கன்னா சுமை சுமையாகவே இருக்கும். அதை இறக்கி வைப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப குறைவாக இருக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, கடன் வாங்குவதாக இருந்தால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். சரி, ஏற்கனவே கடன் வாங்கிட்டேன், அதே போல் ரொம்ப ஒரு டிப்ரெஷனில் இருக்கேன், நீங்கள் சொன்ன விஷயங்கள்லாம் செயல்படுத்தணும்னு ஆசை இருக்குது, ஆனால் செயல்படுத்த முடியலை, நான் செயல்படுத்துவதற்கான வழிபாடு என்ன நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா, உறுதியாக நம்மளுடைய ரிஷபராசி நேயர்களுக்கு உரிய ஒரு ஏற்ற வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ துர்காதேவி அம்மன் வழிபாடு. ரிஷபராசி நேயர்கள் ஸ்ரீ துர்காதேவி அம்மனை வழிபாடு செய்வது மூலம் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஸ்ரீ துர்காதேவி அம்மனை நீங்கள் வழிபாடு செய்வது மூலம் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு வெற்றிகரமான சூழ்நிலை, கடன் சுமையிலிருந்து மீண்டலாம், உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையிலிருந்து மீண்டலாம், அல்லது உங்களுடைய வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனையிலிருந்து நீங்கள் மீள்வதற்கான ஒரு அற்புதமான வழிபாடாக உறுதியாக கருதப்படும். ஸோ இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த தெய்வம் வந்து எங்கே இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்மன் கும்பகோணத்தில் இருக்காங்க, கும்பகோணம் பக்கத்தில் இருக்காங்க. ஸோ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சை மாவட்டத்தில் இருக்காங்க, அதுக்கடுத்தபடியாக திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்காங்க. ஸோ இந்த மூணு மாவட்டத்தில் ஸ்ரீ துர்காதேவி அம்மனுடைய வழிபாடு ஸ்தலங்கள் இருக்கிறது. இந்த ஸ்தலம் கரெக்டான அட்ரஸ் வேணும்னா நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம யூடியூப் சேனலில் கமெண்ட்ஸ் கொடுங்க. உங்களுக்கு அந்த ஸ்தலத்தோட செயல்பாடுகள், டைம் எல்லாமே தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கமெண்ட்ஸ் கொடுங்க. அதே போல் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ரிஷபராசினியர்கள் உங்களுக்கு இந்த வழிபா இந்த கோயில் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா எனக்கு அனுப்பிவிடுங்க. கட்டாயமாக அந்த கோயில் எங்கே இருக்குது, எவ்வளோ எவ்வளோ கிலோமீட்டர் டிஃப்ரென்ஸுங்கிறத உங்களுக்கு நான் வாட்ஸ்அப்பில் ரிப்ளை பண்ணுவேங்கிறது நிதர்சனமான உண்மை. குறைஞ்சது நீங்கள் அனுப்புனீங்கன்னா ஒரு டூ டேஸ் ஆகும், ஓகேவா? ஏன்னா அப்பாயின்மெண்ட்லாம் முடிச்சுட்டு கண்டிப்பாக உங்களுக்கான பதில் உறுதியாக கூறப்படும் என்பதை கூறிக்கொள்கிறேன். அதே போல் நம்மளுடைய ரிஷபராசிக்காரங்க என்ன தானம் கொடுக்கலாம் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. முதல் விஷயம், சர்க்கரை பொங்கல் தானமாக கொடுக்க வேண்டும். சர்க்கரை பொங்கல் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நீங்கள் எந்த கோயிலில் பக்கத்தில் உள்ள எந்த அம்மன் கோயிலாலும் சரி, இல்லை சுக்கிர பெருமாள் கோயிலனாலும் சரி, சர்க்கரை பொங்கல் நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணி தானமாக கொடுத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்குற அத்தனை விதமான விஷயங்களும் சிறப்பாக நடக்கும், நிச்சயமாக நடக்கும்.